ரோம சாம்ராஜ்யம் அது வரைக்கும் பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஆளுமை. ரோமன் செனட்டையும் ரோம படைகளையும் தன்னுடைய விரல் நுனிக்குள்ள வச்சு ஆட்டி படைச்சவர் தான் Julius Caesar. ரோம குடியரசு ரோம சாம்ராஜ்யமா மாறுறதுக்கு விதை போட்டவரே சீசர் தான். மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை சீசர் அவருடைய ஆட்சி காலத்துல கொண்டு வந்தாரு. மக்களுக்கான ஒரு சர்வாதிகாரியா வாழ்ந்த சீசருக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத எதிரிகள் நாளாக நாளாக அதிகமாயிட்டே போனாங்க. அவங்க எல்லாரையும் சீசர் எப்படி சமாளிச்சாரு, கடைசியா தன்னுடைய நண்பர்கள் செஞ்ச துரோகத்தினால எப்படி வீழ்ந்தாருன்றத இந்த வீடியோல பார்ப்போம். கிமு 100ஆம் ஆண்டு ரோம்ல இருக்க ஷிபுரா அப்படின்ற இடத்துல பிறக்கிறாரு Julius Caesar. சீசருடைய குடும்பம் என்னதான் அரசியல் பின்புலத்தை கொண்டிருந்தாலும் பெரிய அளவுக்கு செல்வாக்கு அவங்களுக்கு இல்லை. ஆனா சீசர் சின்ன வயசுல இருந்தே அரசியல், வரலாறுன்னு எல்லாத்தையும் கத்துக்க ஆரம்பிச்சாரு. பின்வரும் காலங்கள்ல அது அவருக்கு ரொம்பவே உதவியா இருந்துச்சு. கிமு 85ஆம் ஆண்டு சீசருடைய அப்பா இறந்து போக குடும்ப பொறுப்பு சீசர் கிட்ட வந்தது. தன்னோட 16வது வயசுல ரோமோட அரசியலுக்குள்ள வராரு சீசர். கிமு 84ஆம் ஆண்டு கார்னீலியா அப்படின்ற பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு ஜூலியான்னு ஒரு பொண்ணும் பிறந்துச்சு. இதே காலகட்டத்துல ஜூலியஸ் சீசருடைய அங்கிளான கயாஸ் மாரியஸ்க்கும் ரோம ஆட்சியாளரான சல்லாக்கும் உள்நாட்டு போர் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த போர்ல சல்லா வெற்றி பெற்று ரோமுடைய ஆட்சியாளரா மாறுறாரு. சல்லா சீசருடைய ஒய்ஃபான கார்னீலியாவை டிவோர்ஸ் பண்ண சொல்லி சொல்றாரு. சீசர் அதை மறுக்க சல்லா சீசர் கிட்ட இருந்த எல்லா அரச பதவியும் பறிச்சிடுறாரு. இதுக்கப்புறம் சீசர் ரோமன் ஆர்மியில சேர்ந்து அங்க தன்னுடைய வீரம் மற்றும் விவேகத்தை பயன்படுத்தி பெருமைக்குரிய சிவிக் கிரவுன் அப்படின்ற பட்டத்தையும் பெறுறாரு சீசர். கிமு 78ஆம் ஆண்டு சல்லாவுடைய மரணத்துக்கு அப்புறம் ரோம் நாட்டுக்கு திரும்பின சீசர் தன்னுடைய வாதாடும் திறமையை பயன்படுத்தி ரோம்லயே ஒரு பெரிய வழக்கறிஞரா மாறுறாரு. கிமு 72, 71 காலகட்டங்கள்ல ஸ்பார்டகஸோடைய புரட்சி ரோமையை அதிர வச்சுட்டு இருந்துச்சு. இந்த ஸ்பார்டகஸ் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அவரை பத்தி தனி வீடியோ இருக்கு, அதை செக் பண்ணி பாருங்க. என்னதான் சீசர் ஸ்பார்டகஸை நேரடியா எதிர்த்து சண்டை போடல அப்படின்னாலும் அவருடைய சமகால அரசியல்வாதிகளான கிராசஸ் மற்றும் பாம்பே ஸ்பார்டகஸை வீழ்த்துற முயற்சியில தீவிரமா இருந்தாங்க. சீசர் அவங்களுக்கு பக்கபலமா இருந்ததாகவும் சொல்லப்படுது. கிமு 71ல ஸ்பார்டகஸ் புரட்சி முடிவுக்கு வந்ததும் ரோம்ல அரசியல் சூழல் இயல்பு நிலைக்கு வருது. இதுக்கப்புறம் ரோம் நாட்டுடைய அரசியல் படிக்கட்டை கொஞ்சம் கொஞ்சமா ஏற ஆரம்பிச்சாரு சீசர். கிமு 60ஆம் ஆண்டு சீசர், பாம்பே மற்றும் கிராசஸ் சேர்ந்து ஃபர்ஸ்ட் ட்ரைம்விரேட் அப்படின்னு ஒரு அலையன்ஸை உருவாக்கி ரோமன் செனட்டை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. இந்த அலையன்ஸை இன்னும் ஸ்ட்ராங்காக்க சீசர் தன்னுடைய பொண்ணான ஜூலியாவை பாம்பேக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறார். கிமு 58ஆம் ஆண்டு கால், அதாவது இப்ப இருக்க பிரான்ஸ், சுவிட்சர்லாண்டை உள்ளடக்கிய பகுதியுடைய கவர்னரா நியமிக்கப்படுறாரு சீசர். அங்க பெரும் படை சீசருடைய கட்டுப்பாட்டு கீழே இருந்துச்சு.
தன்னோட போர் தந்திரங்களை பயன்படுத்தி சீசர் பெரும்பாலான கால் பகுதியை கைப்பற்றி ரோம் நாட்டோட இணைச்சாரு. ரயன் அப்படின்ற ஆறுக்கு நடுவுல ஒரு பாலத்தை எழுப்பி இங்கிலீஷ் சேனலை கிராஸ் பண்ணி பிரிட்டனுக்குள்ளேயே ஊடுருவினாரு சீசர். சீசருடைய இந்த வீரமும் விவேகமும் ரோம் மக்களிடையே அவருக்கு பெரிய பேரையும் புகழையும் வாங்கி தந்துச்சு. ஆனா சீசருடைய இந்த அபார வளர்ச்சி பாம்பேக்கு ஒரு சின்ன கலக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சுது. அரசியல் நண்பர்களா இருந்த பாம்பேக்கும் சீசருக்கும் இடையில சின்ன விரிசல் விழ ஆரம்பிக்குது. இந்த விரிசல் பாம்பேவுடைய மனைவியான ஜூலியாவுடைய மரணத்துக்கு அப்புறம் ரொம்பவே பெருசாக ஆரம்பிக்குது. கிமு 53ஆம் ஆண்டு கிராசஸும் மரணமடைய ரோமன் செனட் முழுசையும் பாம்பே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றாரு. பாம்பே சீசரோட ஆர்மியை கால் பகுதியிலேயே விட்டுட்டு வெறும் கையோட ரோம் நாட்டுக்கு திரும்பும்படி உத்தரவு பிறப்பிக்கிறாரு. தன்னோட வளர்ச்சி பிடிக்காத பாம்பே தன்னை மட்டுப்படுத்த தான் இதை பண்றாரு அப்படின்னு உணர்ந்த சீசர் பாம்பேவை எதிர்த்து 13th legion அப்படின்ற படைப்பிரிவை கூட்டிட்டு ரோமை நோக்கி படையெடுக்கிறாரு. பாம்பேக்கும் சீசருக்கும் இடையில உள்நாட்டு போர் வெடிக்குது. 13th legion பத்தி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருந்த பாம்பே சீசரை நேரடியாக எதிர்க்கிறது கஷ்டம்னு புரிஞ்சுக்கிட்டு ரோமை விட்டு வெளியேறாரு. சீசர் ரோமை கைப்பற்றுறாரு. ஆனா பாம்பேக்கும் சீசருக்கும் இடையில பல இடங்கள்ல போர் நடந்துட்டே இருக்கு. சீசர் எல்லா போர்லையும் வெற்றி அடைஞ்சு பாம்பேவை ஸ்பெயினுக்கு ஓட வைக்கிறாரு. அங்கேயும் பாம்பேவை சீசர் துரத்தி போக பாம்பே கடைசியா எகிப்துக்கு போய் தஞ்சம் அடையலாம்னு முடிவு பண்றாரு. அப்போ எகிப்து நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த டாலமி எங்க பாம்பேவை சேர்த்துக்கிட்டா சீசர் எகிப்து நாட்டு மேல படையெடுத்துருவாரோ அப்படின்னு பயந்து பாம்பேக்கு அடைக்கலம் தரதா சொல்லி அவரை எகிப்துக்கு வரவழைச்சு அவரோட தலையை வெட்டி கொல்றான் டாலமி. இதோட சீசர் பாம்பேக்கு இடையிலான போர் முடிவுக்கு வருது. இந்த காலகட்டத்துல தான் சீசருக்கும் கிளியோபட்ராக்கும் இடையில ஒரு புதிய காதல் மலருது. அந்த காதல் எப்படி எகிப்து மற்றும் ரோம் நாட்டோட தலையெழுத்தை மாத்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கிளியோபட்ரா பத்தி தனி வீடியோ இருக்கு, அதை செக் பண்ணி பாருங்க. இப்படி எகிப்து நாட்டுல நடந்த சலசலப்புகளை சரி செஞ்சுட்டு கிளியோபட்ராவை எகிப்து நாட்டுடைய மகாராணி ஆக்கிட்டு மீண்டும் ரோம் நாட்டுக்கு திரும்பினாரு சீசர். ரோமுக்கு திரும்பிய சீசர் தன்னுடைய மீதம் இருந்த எதிரிகள் எல்லாரையும் அழிக்கிறாரு. அதுக்கப்புறம் ரோம்ல பல நல்ல திட்டங்களை வகுக்க ஆரம்பிக்கிறாரு. உதாரணத்துக்கு ரோம படை வீரர்களுக்கு நில உரிமை, கால் பகுதியை சேர்ந்த மக்களுக்கு குடியுரிமை, ரோமன் செனட்டை விரிவுபடுத்துதல் அப்படின்னு பல திட்டங்களை செயல்படுத்தினாரு. இப்போ நம்ம ஃபாலோ பண்ற ஜூலியன் கேலண்டர் கூட சீசர் வடிவமைச்சது தான். கிமு 45ஆம் ஆண்டு சீசர் தன்னை ஒரு சர்வாதிகாரியாகவும் அறிவிச்சுக்கிறார். சீசரோட இந்த முடிவு பல பேருக்கு கலக்கத்தை ஏற்படுத்துச்சு. சீசர் கொண்டு வந்த நல்ல திட்டங்கள் ரோமன் செனட்ல இருந்த சிலருக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம சீசருடைய அபாரமான வளர்ச்சியை பார்த்து பயப்படவும் ஆரம்பிச்சாங்க.
இது எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வர ஒரே வழிதான் இருக்கு, அது சீசருடைய மரணம் தான்னு முடிவு பண்றாங்க. சீசரை கொல்றதுக்கான பொறுப்பு கசியஸ் அப்படின்றவங்க கிட்ட ஒப்படைக்கப்படுது. கசியஸ் சீசருடைய நெருங்கிய நண்பனான புரூட்டஸை தன்னோட சேர்த்துக்கிறான். இவங்க எல்லாரும் சீசருடைய மரணம் எப்படி இருக்கணும்னு சேர்ந்து திட்டமிடுறாங்க. கிமு 44ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் தேதி ஐடஸ் ஆஃப் மார்ச் அப்படின்னு சொல்லப்படுற நாள்ல ரோமன் செனட்டுக்கு வழக்கம் போல எல்லா செனட்டர்ஸும் வந்துட்டு இருந்தாங்க. சீசர் தன்னுடைய மனைவி கல்பூர்னியா போகாதீங்க அப்படின்னு எச்சரிச்சும் அதை கேட்காம செனட் சபைக்கு வராரு. சீசருடைய நெருங்கிய நண்பனான மார்க் ஆண்டனி திசை திருப்பப்படுறான். சீசர் மட்டும் செனட் சபைக்குள்ள போறாரு. அவர் உள்ள வந்ததும் செனட்டர்ஸ் சிலர் அவரை சூழ்ந்துகிட்டு தங்களோட கையில இருந்த கத்தியை வச்சு சீசரை சரமாரியா தாக்க ஆரம்பிச்சாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சீசர் அதிர்ச்சியில நிலை குலுஞ்சி போறாரு. ரத்த வெள்ளத்துல சீசர் கீழே விழுந்திருக்க அவருடைய நண்பனான புரூட்டஸ் அவரை நோக்கி வரான். தன்னை காப்பாத்த தான் வரான்னு சீசர் அவனை நோக்கி போக புரூட்டஸும் தன் பங்குக்கு தன் கிட்ட இருந்த கத்தி மூலியமா சீசரை குத்துறான். அந்த அதிர்ச்சியிலேயே சீசரோட உயிர் பிரியுது. எந்த செனட்ல தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சாரோ அதே செனட்ல ரத்த வெள்ளத்துல இறந்திருந்தாரு சீசர். ரோம வரலாற்றுடைய ஒரு மிக முக்கியமான சகாப்தம் இதோட முடிவுக்கு வந்துச்சு. சீசருடைய மரணத்துக்கு அப்புறம் ரோம்ல பல அதிர்வலைகள் உருவாச்சு. அதெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க, அதை பத்தியும் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.